ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் வித விதமான ரிவ்யூஸோட இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸா இருக்கு. ஸோ அந்த வகையில dress review, food review, jewel review, bike review, car review அப்படின்னு சொல்லி நிறைய தரப்பட்ட தொகுப்புகளை இந்த நிகழ்ச்சியினூடாக தொடர்ந்தும் வார வாரம் வியாழக்கிழமைகள்ல உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இரவு பொழுதுல நீங்களும் இணைந்திருந்து பார்த்து ரசிப்பதற்கு தயாராக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி தெரியும். இன்றைக்கு எங்கடா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா என்னை விட நீங்க பார்த்துட்டு இருக்கிறதும் எனக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில இன்றைக்குமே வந்து ஒரு பைக் ரிவ்யூவோட தான் இணைஞ்சிருக்கோம். So petrol bike and batteries bike அப்படின்னு சொல்லி ரெண்டு பாகமா இருக்கக்கூடிய ஒரு பைக் ஷாப்ல தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ரோட்ல இருக்கக்கூடிய EPN Motors அப்படின்ற ஷாப்புக்கு தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் தொடர்ந்து இருந்து பார்க்க போகின்றீங்க என்னமா இங்க என்னென்ன மாதிரியான வகையில மோட்டார் பைக்ஸ் இருக்கு அண்ட் வந்து உங்களுக்கு பிரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குதா, என்ன மாதிரியான டீடைல்ஸோட இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தொகுப்பினூடாக இணைந்து கொண்டு உங்க எல்லாருக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியா இருக்கேன். ஸோ இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம் வாங்க. ஓகே நேர்களே, அந்த வகையில நிகழ்ச்சிக்குள்ள நாங்க சொன்ன மாதிரி EPN Motors உள்ள வந்தாச்சு. ஸோ இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன விடயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தொகுப்பினூடாக இணைந்திருந்து பார்க்க போறீங்க. இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு சொல்றதுக்காக இணைஞ்சிருக்காங்க சேல்ஸ் மேனேஜர் எங்களோட இணைந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர்?
ராகினி.
ராகினி. இந்த ஷாப் எவ்வளவு காலமா இயங்கிட்டு வருது ராகினி?
கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஓகே, 15 வருடங்களுக்கு மேல இயங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு வரவேற்போட தான் இந்த கடை இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த வகையில வந்து ராகினி, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க தற்சமயம் இந்த மாதத்துல இருந்து தான்
ஓகே, சரி. இந்த மாதிரினா நீங்க சேல்ஸ் மேனேஜரா இங்க ஜாயின் பண்ணிருக்கிறாங்க. சோ எப்படி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, எப்படி போயிட்டு இருக்கு வேலையெல்லாம்?
நான் வந்ததுல இருந்து நல்ல பிஸ்னஸ்.
ஓகே, ராகினி வந்ததுனால பிசினஸ் சமூகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகேக்கா. அப்புறம் வந்து இங்க வந்து என்னென்ன விடயங்கள் வந்து நீங்க எங்க இருந்து இறக்குமதி செய்றீங்க, அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
பெட்ரோல் மாடல் பைக்கும் இருக்குது, பேட்டரி மாடல் பைக்கும் இருக்குது. எல்லாமே ஸ்ரீலங்கன் மென்ஃபேக்ட் தான்.
ஓகே
ஸ்ரீலங்கன்ல மென்ஃபேக்ட் பண்ணி வெளி நாடுகளுக்கும் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஓகே
தாய்வான் மற்றது யூரோப் கண்ட்ரிஸ்களுக்கும் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பெட்ரோல் வகையானது. இது வந்து லீடர் என்று சொல்லி 125 மாடல்.
ஓகே ஓகே.
ஓகே,
அதாவது நேயர்களே, இங்க இருக்கக்கூடிய பைக்ஸ் மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஸ்ரீலங்கன்லயே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி லோக்கல் மார்க்கெட்டுக்குமே அவங்க சேல் பண்றாங்க. அதை தாண்டி வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்க ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு. பட்
ஸோ இங்க வந்து பேட்டரி மாடலும் இருக்கு, அதையும் தாண்டி பெட்ரோல் மாடலுமே இருக்குது. நீங்க எந்த மாடலை சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத இந்த தொகுப்பினூடாக இணைந்திருந்து பார்க்க போகின்றீர்கள். அதை தாண்டி இங்க பிரைஸ் என்ன மாதிரி இருக்குது? வேறு கடைகள்ல ஒப்படைக்கல வந்து உங்களோட ஷாப்ல என்ன மாதிரி பிரைஸ்?
நாங்கள் வந்து லீஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஓகே
லீஸுக்கு கொடுக்கறதா இருந்தால் பெட்ரோல் மாடல் எல்லாம் 7,99,000.
ஓகே
ரெடி கேஷா நீங்கள் எடுப்பீங்கன்னா 1,00,000 ரூபாய் டவுன் பேமெண்டா கொடுத்து லீஸ் பண்ணி விட்டு 6,99,000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே. அதாவது வந்து நீங்க ரெடி கேஷ் எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 1 lakh வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லீஸ் அப்படின்னும் பொழுது அதை வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க 1 lakh வந்து அது மாசம் மாசம் கட்டும் பொழுது அந்த தொகையுமே கழிபட்டுரும்.
கட்டும் பொழுது நாங்களே லீஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, லீஸுமே வந்து நீங்க அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேங்க் ஏறி அந்த பேங்க் ஏறி அந்த கடை போய் இந்த கடை போய் அதெல்லாமே உங்களுக்கு அந்த ஒரு அலைச்சல் தேவையில்லை அப்படின்னும் பொழுது இங்கே அவங்க உங்களுக்கான லீஸையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதனூடாக உங்களுடைய நேரத்தையுமே நீங்க வந்து சேமித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி இன்சூரன்ஸ் என்ன மாதிரி?
இன்சூரன்ஸ் எல்லாம் செய்து கொடுப்போம்.
ஓகே, எல்லாமே பக்காங்க இங்க.
நாங்களே எல்லா வசதியுமே நாங்கள் செய்து கொடுப்போம்.
எஸ், ஓகே. அதை தாண்டி நீங்க சில விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா, ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இங்க கொடுக்குறோம், அது அந்த பற்றி அதை டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
எல்லா பைக்குகள் ஆட்டோக்குரிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இங்க நாங்கள் புதுசாக இறக்குமதி செய்து கொடுக்கிறோம்.
ஓகே ஓகே
அதே மாடல்ல அதே மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கொடுக்கிறோம் நாங்கள்.
ஓகே. ஸ்டிக்கர்ஸுமே வந்து இங்க அவங்க அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படின்னும் பொழுது இதுவுமே ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு எடுக்கிற பைக்குக்கு நீங்க என்ன விதமான ஸ்டிக்கர்ஸ் போடணுமோ.
மற்றது ஸ்ரீலங்கன் பைக் என்று நீங்கள் அவாய்ட் பண்ணி கொண்டு போகாதீங்க. ஏனென்றால் ஸ்ரீலங்கன்ல இருந்து தான் என்ஜினியர்ஸ் எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் மாடிஃபை பண்றாங்க. நாங்கள் எங்கன நாட்டிலேயே எங்கன உற்பத்தியை பெருக்க வேணும்ன்றதுக்காக எங்கன ஒரு நாட்டுக்கு நாங்கள் ஒரு பலம் சேர்க்க வேணும் இல்லையா?
எஸ், இந்த விடயத்தை நான் வரவேற்கிறேனுங்க. அதாவது ஒரு ஸ்ரீலங்கனா இருந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை நம்மளுடைய நாட்டினுடைய உற்பத்திகளை வந்து நாங்கள் தான் வரவேற்கணும். அப்படி நாங்கள் வரவேற்கும் பட்சத்துல எங்களுடைய உற்பத்திகளை வந்து வெளிநாடுகள் வந்து மேலும் மேலும் அவங்களும் வரவேற்று எங்களுக்கான வளங்களும் சரி, எங்களுடைய பொருளாதாரமும் சரி எங்கேயோ போயிடும்.
எங்கன நாடு பொருளாதாரம் மேம்படும்.
ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அங்கீகரிங்க.
எங்கன நாடு வந்து டெவலப் பண்றதுக்கு இது ஒரு முன்னுதாரணமா இருக்குது.
எஸ், கண்டிப்பா வந்து இந்த பைக்ஸுக்குமே வந்து எந்த வித குறையுமே இல்லை. நிறைய பேர் ஏறி நிறைய யூஸ் சொல்றாங்க.
ஒன்றும் இல்லை. இது வந்து இந்த பெட்ரோல் பைக் எல் லீடர் 25 வந்து டியோ மாடல்
ஓகே
இதுலயே இருக்குது. என்னன்னு சொல்றது, கம்பேர் பண்ற மாதிரியே இருக்குது, ஓகேயா இருக்குது.
ஓகே, கம்பேர் பண்ணும் பொழுது ரெண்டுமே ஓகேவா இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஓகேவா இருக்கு. அப்படின்னும் பொழுது நாங்க ஏன் வெளிநாட்டு உற்பத்திகளை நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும், இந்தியன் உற்பத்திகளை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும்?
இந்தியன்
எங்களுடைய நாட்டிலே வந்து தரமான விடயங்கள் கிடைக்கும் பட்சத்துல வந்து எங்களுடைய நாடு தானே, எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லி ஒரு அவாய்ட் பண்ணிட்டு போற ஒரு மனநிலை எங்களோட மக்கள் மத்தியில இருக்குது.
மக்கள்கிட்ட இருக்குது.
நல்ல விளக்கமா நல்ல ஒரு கருத்தை எங்களுடைய அக்கா பதிவு செய்திருந்தாங்க. ஸோ கண்டிப்பா நீங்களுமே வந்து இந்த மாதிரி எங்களுடைய நாட்டு விடயங்களை வந்து அங்கீகரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய பைக்ஸோட டீடைல்ஸ் எல்லாமே எங்களோட ராகினி வந்து பகிர்ந்து கொள்ள போகின்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியோட இணைந்திருக்கலாம்.
சரி நேயர்களே, நம்ம ராகினி அக்கா வந்து ரெடி ஆயிட்டாங்க ஒரு ரைட் போறதுக்கு. எப்படி இருக்க அக்கா? நீங்க ஏறி இருக்கும் பொழுது கம்ஃபர்டபுளா இருக்க?
சும்மா பைக்கில் இது கார் போல இருக்கு.
சரி, பாத்தீங்களா எப்படி ஒரு பில்டப் இல்லைங்க, அது உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பைக் இல்லைங்க, அது கார் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, இதோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
இது வந்து லீடர் 100 cc model.
Okay.
ஓகேயா? இது இந்த பைக்கை நீங்கள் எடுக்கிறதா இருந்தால், ரெடி கேஷ் எடுக்கிறதா இருந்தால் நாங்கள் 1 லட்சம் ரூபா லெஸ் பண்ணி 5,99,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். லீஸ் போகிறதா இருந்தால் 6,69,000 ரூபா கொண்டு எடுக்கணும்.
ஓகே. நேர்களே, அதாவது வந்து 5,99,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 6 லட்சம், மட்டமாவே 6 லட்சம்.
6 லட்சம்,
அதே டைம் வந்து நீங்க லீஸ்ல எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 7 லட்சத்துக்கு வரும்.
7 லட்சம் ரூபா வரும்.
ஸோ அதனால வந்து நீங்க என்ன செய்யணும், ரெடி கேஷ்ல எடுக்கணும், உங்களோட பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்ல அப்படி வசதி இல்ல உடனே எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ நீங்க ஆறுதலா மாசம் மாசம் கட்டும் பொழுது
மற்றது லீஸ் எடுக்கிறதா இருந்தால் டவுன் பேமெண்ட்டை 50,000 ரூபாயோடய இதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே, 50,000 ரூபாயோட எடுக்கக்கூடிய மாதிரி வசதி இருக்குது.
எடுக்கக்கூடியது
ஸோ அப்ப இது உங்களுக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
இன்னைக்கு மண்டே மட்டும் 50,000 ரூபா, நாளைக்கு நாளன்னைக்கு கொஞ்சம் போகும். ஏன்னா டவுன் அது கொமர்ஷியல் கிரெடிட் தான் நாங்கள் லீஸ் செய்யறோம்.
ஓகே, அப்படி ஓகே
அதால அவைய கொஞ்சம் எங்களுக்கு சில
ஓகே ஓகே,
இது அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்காக
சரி, அவங்களுடைய ரூல்ஸ் கேட்டதன்படி இன்றையில இருந்து எனி டவுன் பேமெண்ட் வந்து கொஞ்சம் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதிகரிக்குது.
ஸோ இன்றைக்கு வரைக்கும் 50,000 இருக்குங்க, முந்தி இருங்கப்பா. சரி, இன்றைக்கு நம்ம ப்ரொமோ வரோம், நைட்டுக்குள்ள கால் பண்ணி எப்படியாச்சும் உங்களோட புக்கிங்கை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா
நாங்கள் அநேகமா வெனஸ்டேல இருந்து தான் அந்த நியூ லீஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இது ஓகே, அப்ப பிரச்சனை இல்லை, நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு அதுக்குள்ள உங்களுக்கு புக் பண்ணிடுவாங்க. சரி, அடுத்த டீட்டெயில் சொல்லுங்க.
மற்றது பேட்டரி மாடல் தானே. பேட்டரி வந்து 3 இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்குது.
ஓகே.
ஒருக்கா நீங்கள் சார்ஜ் போட்ட ஒரு போகிறதா இருந்தால் ஒரு 160 கிலோமீட்டருக்குள்ள நீங்கள் போயிட்டு வரலாம்.
ஓகே, ஒரு டைம் நீங்க சார்ஜ் போட்டீங்க, ஃபுல் சார்ஜ் போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 160 கிலோமீட்டருக்கு நீங்க வந்து எந்த ஒரு தடையும் இல்லாம வந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்ப நாங்க ரொம்ப தூரம் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி இடையில அந்த சார்ஜ் குறைய போதுன்னு ஏதாச்சும் சிக்னல் காட்டுமா?
அது எல்லாமே டிஜிட்டல் மாடல் எல்லாமே இதுல இந்த பேனல்ல நீங்கள் காட்டக்கூடியதா இருக்கு எல்லாமே.
ஓகே, சரி சரி. இப்ப எக்ஸ்ட்ராவா நாங்க திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் முடிஞ்சாலும்
உங்களோட பேட்டரியில நீங்க அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி இப்ப 160 கிலோமீட்டரா இருந்தா 160 கிலோமீட்டர் லாங்கா போவோம்.
ஓகே.
திருப்பி வர்றதா இருந்தா அது ஹாஃப்.
ஓகே, இப்ப சில பேர் வயது போனவர்கள் வந்து இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி இதண்டு.
80 அவ்வளவு தூரம் அவையில ஒரு நாளுமே பைக்ல போவாங்க. போறதா இருந்தால் 80 கிலோமீட்டருக்குள்ள போயிட்டு வந்தீங்கன்னா 8 மட்டும் 16 160 கிலோமீட்டர் அதை பேலன்ஸ் பண்ணும்.
சரி, ஓகே. அப்படி நீங்க போகும்பொழுது கை அவ்வளவுக்கும் சார்ஜரை கொண்டு போயிருங்க.
ஓகேயா? சார்ஜர் இருக்கு.
என்ன?
சார்ஜர் எல்லாமே அதுக்குள்ள இதுக்குள்ள இருக்குது, எல்லாமே இருக்கு, எல்லாமே.
அதுலயே இருக்குது. அப்ப என்ன பிரச்சனை இல்லை. எங்கேயாச்சும் ஒரு கடையில அவங்க அண்ணன் கொஞ்சம் ஹெல்ப் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க செய்யாம விட்டுறது.
இல்லை, இப்ப அநேகமான எல்லாருமே நாங்கள் பேட்டரி மாடலை தான் விரும்பி வர்றாங்க. மற்றது வந்து எங்களுடைய என்விரான்மெண்ட்டுக்கு, சுற்றுச்சூழலுக்கு சேஃப் ஆனது. என்ன
ஓகே, அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த மழையில வந்து பயப்படுவாங்க, பேட்டரி மாடல் என்ன மாதிரி மழைக்கு பாதிக்குமான்னு சொல்லி நிறைய பேரோட ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
பேட்டரி மாடல் வந்து இது மழைக்குள்ள நனையாத மாதிரி தானே ஃபிட் பண்ணி இருக்குது.
ஓகே, அதான் அவங்க நிறைய பேர் யோசிக்கிற ஒரு காமனான கேள்வி.
இப்ப எல்லா பைக்குக்குமே பேட்டரி இருக்குது, இதுக்கும் பேட்டரி இருக்குது, செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கு எல்லாத்துக்கும்.
ஓகே
அது நம்ம மழைக்கு நனைய மாதிரியா மழை பண்ணிருக்காங்க எல்லாம் தானே, அதே மாதிரி தான் இதுவும் மழைக்கு நனையும்.
ஓகே, அப்ப உங்களுக்கு அந்த ஒரு பயமே இல்லை. ஸோ நிறைய பேர் நினைக்கிற எலக்ட்ரிக் பைக் அப்படின்னு சொன்னா என்னடா அப்ப மழையில அப்படி என்ன நனைஞ்சிருமோ, வேணும் எங்களுக்கு பாதிப்பு வருமோன்னு சொன்னா அதெல்லாம் இல்லைங்க.
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் மோடிஃபை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் நீங்க ஃபுல் சார்ஜ் போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 160 கிலோமீட்டருக்கு உங்களால பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி
அதுக்காண்டி இதுல ஒவ்வொரு மாடல்லையும் இருக்குது, ஒவ்வொரு விலையிலையும் இருக்குது.
ஓகே, ஆஹா, ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து இது மட்டும்தான் ஒரு மாடல் இல்லை, நிறையப்பட்ட மாடல்ஸ் இருக்கு, நிறையப்பட்ட பிரைஸ் வெரைட்டியில இருக்குது.
இந்த ப்ரைஸ்
அப்படின்னும் பொழுது உங்களோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய பாவனைக்கு ஏற்ற மாதிரி எந்த பைக் வந்து செட் ஆகுதோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இந்த பைக்ஸுக்கு எல்லாமே, பைக் பேட்டரிஸுக்கு எல்லாமே வந்து 3 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க.
வாரண்டி வாரண்டி
அப்படின்னும் பொழுது அது உங்களுக்கு இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். 3 வருஷத்துக்கு நீங்க உங்களுடைய மெயின்டெனன்ஸ் ஒழுங்கா செய்துட்டு இருக்கும் பட்சத்துல பேட்டரியில ஏதாவது கோளாறுகள் வந்தா அதுக்கு கம்பெனியை பொறுப்பேற்று 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வசதியுமே அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்படித்தான்?
அதுக்கப்புறம் நாங்கள் செப்பரேட்டாயும் பேட்டரிகள் எடுக்கக்கூடியதா இருக்கு.
ஓகே, வாரண்டி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாச்சும் பழுதுகள் என்றாலும் கூட அதுக்கும் கூட அவங்கள்ட்ட வந்து ஒரிஜினல் பார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதையும் நீங்க இவங்க கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசதி இருக்கு அப்படின்றதையுமே இந்த இடத்துல அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்ப அடுத்த மாடல் பார்க்கலாமா?
ஓகே,
ஓகே நேர்களே, அதாவது வந்து அக்கா சொல்லியிருக்காங்க, இதுவுமே வந்து ஒரு டைம் ஃபுல் சார்ஜ் போட்டா எவ்வளவு தூரம் அக்கா?
160 கிலோமீட்டர் போகலாம்.
ஓகே, சேம் 160 கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி வந்து இதுவுமே வந்து 3 இயர்ஸ் வாரண்டி என்ன?
Warranty, battery.
okay, இந்த பைக்குக்கும் கூட 3 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி வந்து வேற விஷயங்கள்.
லீடர் ரைஸ்ன்றது இந்த பைக் வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டிங்களா இருந்தால் 100 கிலோமீட்டர்ஸ் இது போகக்கூடியதாக இருக்குது.
ஓகே,
3 இயர்ஸ் பேட்டரி வாரண்டி இருக்குது.
ஆஹா,
மற்றது இது மேட் இன் ஸ்ரீலங்கா தான், எல்லாமே ஸ்ரீலங்கன் பைக் மாடிஃபைஸ் தான்.
ஓகே
அசெம்பிள் வந்து நாங்கள் கொரியன் அந்த
ஓகே. லீஸுக்கும் நீங்க சேம் எல்லாமே இங்கேயே நீங்க அரேஞ்ச் பண்ணி இன்சூரன்ஸ் வந்து இங்கேயே எல்லாமே போட்டு பக்காவா உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
லீஸ் எல்லாமே லீஸ். ஓ, இங்கே
ஸோ அப்போ உங்களுக்கு வந்து எந்த வித டென்ஷனும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அதை தாண்டி வந்து ஒருக்கா நீங்க ஒரு டைம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 100 கிலோமீட்டருக்கு அவைலபிளா இருக்கும். அப்படின்னும் பொழுதே உங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
இது வந்து மாடிஃபை வந்து இத்தாலியன்.
ஓகே, இத்தாலியன்ல தான் இது வந்து மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து இதுவுமே உங்களுக்கு பிரயோசனமா இருக்கு. குறிப்பாக லேடிஸுக்காக இருக்கிறதுக்கும் வயது போனவர்களுக்கெல்லாம் இந்த பைக்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா. அதை தாண்டி வந்து இப்ப பாடசாலைகள்ல ஏற்றி இறக்குறதுக்கு பிள்ளைகளை சரி, அதுக்கெல்லாமே இது வந்து நார்மலா ஓகேயா இருக்கும்.
ஆ, நார்மலாக ஓகே இருக்கு.
அவ்வளோத்துக்கு வந்து என்ன வெயிட்லெஸ்ஸாகவுமே இருக்குது. அப்படின்னு பொழுது அது இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படித்தான்.
ஆமாம்,
சரி, நாங்க அடுத்த மாடல் பார்க்கலாமா?
ஓகே.
இது வந்து இத்தாலியன் டெக்னாலஜியில் ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணப்படுற லீடர் ரைஸ் அண்ட் பைக். இதை நாங்கள் ஸ்ரீலங்கன் டியோ என்று சொல்லுவோம். 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் எல்லாத்துக்கும், பொடி கடி என்ஜின் எல்லாத்துக்கும் 5 இயர்ஸ் வாரண்டி. மற்றது இது வந்து லோக்கல் மார்க்கெட்டுக்கும் அவங்க அசம்பிள் பண்ணி இஷ்யூ பண்ணி கொண்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க யூரோப்புக்கு. இது வந்து ஹை குவாலிட்டி. இந்த பைக்கில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, பெரிய மெசிவ் ஆக்சிடென்ட் வந்தாலும் ரைட் பண்ணுறவர் பாதுகாக்கப்படுவார்னு சொல்லினார். அடுத்த பாருங்க, இதில் லீடர் 125 ஸ்ரீலங்கன் டியோவில் ஒரு அட்வான்டேஜ் வந்து பின்னுக்கு டபுள் சொக்கப் சோவர்ஸ். டபுள் சொக்கப் சோவர்னா வெரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நீங்கள் ஓடும் பொழுது உங்களுக்கு முதுகு எலும்பு வருத்தங்கள், இடுப்பு வருத்தங்கள் இருக்குமாண்டா, அப்படியான வருத்தங்கள் இதுக்கு ஏற்படாது. வெரி கம்ஃபர்டபுளான பிராண்ட் உண்டு. மற்றது டிஸ்க் பிரேக், முன்னுக்கு பின்னுக்கு டிஸ்க் பிரேக். நீங்கள் பிரேக் அடிச்சிங்கன்னா அந்த இடத்துலயே நின்றும். உங்களுக்கு அந்த பிரேக் வந்து அட்வான்ஸாக இருக்கும்.
மற்றது இதுக்கு வந்து ஃபோன் ரீசார்ஜ் பண்ணலாம். இது வந்து நார்மலாக யூரோப், இத்தாலி, வேறு வேறு யூரோப் கண்ட்ரிகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற பிராண்ட். உங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு எங்களுக்கு கிடைக்கிறது இது பெரிய அரிது. ஆனாலும் அந்த கம்பெனி எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இஷ்யூ பண்ணணுன்றதுக்காண்டி இந்த பிராண்டை ஸ்ரீலங்காவுக்கு இஷ்யூ பண்ணினோம். நார்மலாக இருக்கு 5 years warranty, engine body எல்லாத்துக்கும் 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. நார்மலாக ஒரு ஹை என்ட்ரி பைக் உண்டு. இத்தாலியன் டெக்னாலஜியில் ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணுறபடியால் இது வந்து ஹைடெக் உள்ள பைக் உண்டு. 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 50 கிலோமீட்டர்ஸ் டிரைவ் பண்ணலாம். ஒரு 125 cc 50 kilometre drive பண்ணுறன்றது அதுவும் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி தான். இந்த பைக்கை நீங்கள் வேண்டுறதால மேட் இன் ஸ்ரீலங்காண்டு தான் உங்களோட புத்தகத்தில் வரும். அப்போ மேட் இன் ஸ்ரீலங்காண்டைகள் இது நாங்கள் ப்ரௌட்டாக சொல்லலாம், இது ஸ்ரீலங்கன் பைக் அண்டு. நல்லா கலர்ஸ் இருக்குது, மேட் பிளாக் நல்ல எல்லாம் நல்ல நல்ல டொமினிக் கலர்ஸாக தான் இருக்குது எல்லாம். சரியா, நீங்கள் வந்து எடுக்கலாம். மேட் பிளாக்கில் இருக்கு, மேட் பிளாக் அண்ட் ரெட்டில் இருக்கு, ஒயிட் அண்ட் மேட் பிளாக் இருக்கு, கிரே இருக்கு, லாட் ஆஃப் கலர்ஸ் இருக்கு. நீங்க கலரையும் சூஸ் பண்ணி கொள்ளலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட் செய்து இப்போ நார்மலாக 70,000 10% கட்டி இந்த பைக்கை நீங்கள் எடுக்கலாம். 7,96,500 இது இந்த கம்பெனி ப்ரைஸ். இது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும் 100,000. அதை கழிச்சிங்கன்னா 6,96,500. அதில் 10% கட்டி இந்த பைக்கை நீங்கள் லீசிங் போடலாம். அதான் இதுக்குள்ள அடுத்த அட்வான்டேஜ். சிக்னல் ஐட்டம் கீழே எல்இடியில் போட்டிருக்குது. ஒரு பெரிய வீல் வந்து 14 இன்ச்சஸ். அதால உங்களுக்கு பெரிய உருவமாயும் இருக்கும், ஓடுறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாயும் இருக்கும் இந்த பைக். இது வந்து கவர்கள் எல்லாம் ஃபைபரால தான் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டிருக்குது. அப்போ உங்களை ஆக்சிடென்ட் பண்ணிக்கல வளைஞ்சு கொடுக்கும். இப்போ பிளாஸ்டிக் என்ன அடிச்சோன்னா உடைஞ்சிடும். இப்போ அதில் ஒரு அட்வான்டேஜும் உங்களுக்கு இருக்குது. ஸ்டைலிஷான பைக், 5 இயர்ஸ் வாரண்டி. இந்த பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். சில பேர் பொறி பண்ணுவீங்க பார்ட்ஸ் எடுத்துக்கொள்ள இல்லாத தெரியாண்டு. இந்த நார்மலாக அது ஒரு பிஐஓ கம்பெனியால் வந்து இங்கே ஒரு 100 ஏக்கர்ஸில் ஒரு ஃபேக்ட்ரியை போட்டு மேனுஃபேக்சர் பண்ணினோம், அசம்பிள் பண்ணினோம் எலக்ட்ரிக் பைக்கும் பெட்ரோல் பைக்கும். அதால் இது இந்த ஃபியூச்சரில் இது ஒரு பெரிய ஒரு பிராண்டாக வரும் ஸ்ரீலங்காவில். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரைஸ் லீடர் 125, நாங்கள் ஸ்ரீலங்கன் டியோ வந்துவோம். இது ஃபியூச்சரில் இது ஒரு பெரிய பெரிய பாப்புலர் பிராண்டாக கொண்டு வாரதுக்கு 100% சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ நீங்கள் பயப்படாமல் இந்த பைக்கை வேண்டலாம். இதுக்கு 2 ஃப்ரீ சர்வீஸ் தருவோம், 2 ஃப்ரீ சர்வீஸ் வரும். அடுத்தவங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. அதால நீங்கள் இந்த பைக்கை பயப்படாமல் எடுக்கலாம். மேட் இன் ஸ்ரீலங்காவிலேயே ஹை என்ட்ரி பைக் என்றால் இது ஒன்று தான். அடுத்ததுல வந்து யூரோப்புக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது.
அதெல்லாம் நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம். சில பேர் சொல்லுவீனம் இது வந்து பார்ட்ஸ் இல்லை பார்ட்ஸ் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவீனம். சும்மா ஒரு கொமன் நுழைச்சி இல்லாதாக்கள் கதைப்பினம். நீங்கள் அதுக்கெல்லாம் முறை பண்ண தேவையில்லை. நோத்தில் எங்கள்கிட்ட பிரான்ச் வந்து கிளிநொச்சியிலையும் இருக்குது, யாழ்ப்பாணத்துலையும் இருக்குது. நீங்கள் ரெண்டு இடத்துலையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். டவுன் பேமெண்ட் வெரி குறைவாக கொடுத்து எடுத்துக்கொள்கிற சைக்கிள் இதுதான். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது எலக்ட்ரிக் வந்து ரைஸ் லீடர். இது வந்து 100 கிலோமீட்டர் ஓடலாம். சிங்கிள் பர்சன் ஓடுறா 100 கிலோமீட்டர், டபுளுக்கு நீங்கள் 80 கிலோமீட்டர் ட்ரை பண்ணலாம். இதில் 4 மாடல்ஸ் இருக்குது. Leader, Leader R80, Leader R100, Leader R plus. ஒவ்வொரு பைக்கும் ஒவ்வொரு ரேஞ்சில் ஓடும். லீடர் வந்து 100 கிலோமீட்டர்ஸ், லீடர் R80 வந்து 120 கிலோமீட்டர்ஸ், லீடர் R100 வந்து 140 கிலோமீட்டர்ஸ், லீடர் ப்ளஸ் வந்து 200 கிலோமீட்டர்ஸ் ஓடும். இப்போ இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இப்போ லீடர் இது வந்து 100 கிலோமீட்டர்ஸ். இந்த பைக் வந்து 5,49,900, 50,000 டிஸ்கவுண்ட் போனால் 499க்கு நீங்கள் இந்த ப்ரைஸ் வரும். நீங்கள் இப்போ லீஸ் எடுக்க போறீங்கள் என்றால் 10% கட்டி எடுக்கலாம். 50,000 ரூபா கட்டி இந்த சைக்கிளை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலாம். இருக்கிற அட்வான்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு டபுள் சொக்கப் சோவை, முன்னுக்கு பின்னுக்கு டிஸ்க் பிரேக், அடுத்த போன் சார்ஜ் பண்ணுற யூனிட், மற்றது ரிவர்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து 65 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் டிரைவ் பண்ணலாம், ஓடலாம். அடுத்து இந்த பேட்டரி எல்லாம் நீங்கள் போனிலேயே மேனேஜ் பண்ணலாம். இது வந்து நியூ டெக்னாலஜி பேட்டரி, ஒரே பேட்டரியாக தான் வரும். இதில் அட்வான்டேஜ் என்ன, இப்போ பேட்டரிகளுக்கு உங்களுக்கு நாங்கள் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வாரண்டி தந்தால் இப்போ பேட்டரி வந்து பிசிக்கல் டேமேஜாக போச்சுன்னு நாங்கள் உங்களை இக்னோர் பண்ண மாட்டோம். இப்போ வேறு கம்பெனியில் என்னென்னா லெட் ஆசிட் பேட்டரி, கார்பன் பேட்டரின்னு போட்டுட்டு பேட்டரி ஊதி போச்சு வாரண்டி இல்லையேன்னு வேணும். இதில் வந்து பேட்டரி ஊதுறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. நார்மலாக இந்த பேட்டரி 2000 ப்ளஸ் சார்ஜிங் சைக்கிள். ஒரு நாளைக்கு ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா 365 நாள் per year. அப்போ நீங்கள் 2000 அன்றைக்கு டிவைட் பண்ணிக்கிற நார்மலாக 5 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் இதை பாவிக்கலாம். இந்த பேட்டரியில் வந்து இப்போ நாங்கள் வாரண்டி பீரியடுகளை சொல்ல மாட்டோம். பிசிக்கல் டேமேஜ், கஸ்டமர் டேமேஜ் பண்ணிட்டார், நீங்கள் ஓவர் சார்ஜ் பண்ணிட்டீங்க, அந்த இஷ்யூ ஒன்றும் இந்த பைக்குக்கு வராது. இதுவும் நார்மலாக 100% ஸ்ரீலங்காவில் உற்பத்தி செய்யணும். இத்தாலியன் கம்பெனி, இத்தாலியன் டெக்னாலஜியில் ஸ்ரீலங்காவில் 100% உற்பத்தி செய்து லோக்கல் மார்க்கெட்டுக்கும் கொடுத்து யூரோப், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணினோம். இது ஒரு எக்ஸ்போர்ட் பிராண்ட். இப்போ நீங்கள் வேற சைனா பைக்கோட கம்பேர் பண்ணிக்கல, இது வந்து ஹை என்ட்ரி பைக். அடுத்தது இந்த பைக்கை நீங்க பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பைக் மாதிரி தான் இருக்கும். யாரும் இதை பார்த்துட்டு பேட்டரி பைக்குன்னு சொல்ல ஆயினம். இது மோ அமைப்புகள், சிக்னல் லைட்டுகள் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் பைக்கோட வர பெட்ரோல் பைக்கின் டிசைன்லாம் இந்த பைக்கை அவ மேனுஃபேக்சர் பண்ணினோம். இப்போ நீங்கள் இதை வந்து பேட்டரி பைக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. இதை நீங்கள் பாவிக்கும் பொழுது பெட்ரோல் பைக் மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் உங்களுக்கு இருக்கும். மற்றது ஓடும் பொழுதும் நல்ல கம்ஃபர்டபுள். லீசிங்கையும் நீங்கள் ஒரு ஆள் கரண்ட சொல்ல இந்த பைக்கை நீங்கள் எடுக்கலாம். நார்மலாக ஒரு புஷ் சைக்கிள் நீங்கள் கடைக்கு வேண்ட போனீங்கன்னா 50,000 ரூபாய் முடியும். அந்த 50,000 புஷ் சைக்கிள் வேண்ட கூடிய காசு உங்களோட கையில் இருக்குமா இருந்தால் அந்த காசை கொண்டு வந்து நீங்கள் எங்கள்கிட்ட பே பண்ணி இந்த பைக்கை எடுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் பே பண்ற டவுன் லீசிங் அமௌண்ட் வந்து 18,000 என்றால் நீங்கள் பெட்ரோல் அடிக்கிற காசை தான் லீஸுக்கு பே பண்ண போறீங்க. அப்ப உங்களுக்கு வந்து இந்த பைக்கால எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஆயில் மாத்துறது, சர்வீஸ் போடுறது, அப்படி இப்படி ஒன்றும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. நார்மலாக 2 ஃப்ரீ சர்வீஸ் தருவோம். ஒரு இயருக்குள்ள நீங்கள் அந்த 2 ஃப்ரீ சர்வீஸை செய்து கொள்ளலாம். இந்த பெட்ரோல் அடிக்கிற காசை தான் நீங்கள் லீஸாக கட்ட போறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த சைக்கிள் 50,000 என்றால் உங்களுக்கு கோஸ்ட் மிச்சம் எல்லாம் உங்களுக்கு பெட்ரோலுக்கு அடிக்கிற காசை தான் லீஸாக கட்ட போறீங்க. இந்த பைக் வந்து உங்களுக்கு 3 வருஷத்தால சும்மா தான் உங்களுக்கு கையில கிடைக்க போகுது. இங்கேயே உற்பத்தி செய்யறபடியால உங்களுக்கு தேவையான பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். டெக்னிக்கல் சப்போர்ட் எல்லாம் சர்வீஸ் சென்டர் இருக்குது. யாழ் மாவட்டத்தில் 2, 3 சர்வீஸ் சென்டர் இருக்கு. அங்க கொண்டு போய் உங்களோட ரிப்பேரிங்கில் காட்டலாம். இப்போ நீங்கள் இப்போ பொதர் பண்ண தேவையில்லை. இத்தாலியன் கம்பெனி, இத்தாலியன் டெக்னாலஜி, ஸ்ரீலங்காவில் 100% உற்பத்தி செய்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணினோம், லோக்கல் மார்க்கெட்டுக்கு மிக்கினோம் எங்களுக்கு. அதால நீங்கள் இதை பயப்படாம வேண்டலாம். நீங்கள் சைடில் போய் பாருங்க, ரைஸ் லீடர், இந்த பைக் எப்படி, இந்த கம்பெனி எப்படி பார்த்து நீங்கள் வேண்டலாம். இதுக்கு வந்து நாங்கள் பொய்யான ஒரு மார்க்கெட்டிங்கை செய்கிறே இல்லை. இந்த பேட்டரியும் வந்து உங்களுக்கு ஓவர் சார்ஜ் பண்ணி ஊதுறது, வெடிக்கிறது அந்த சிஸ்டம் ஒன்றும் இல்லை. அதால உங்களுக்கு வாரண்டினா வாரண்டியை கிளைம் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் மொபைல் ஆப்ஸ்லேயே இந்த பேட்டரி எல்லாம் மானிட்டர் பண்ணலாம். செல்லுகள் டேமேஜ் இருக்கா, வீக்கா, எல்லாத்தையும் நீங்கள் மானிட்டர் பண்ணலாம்.
ஓகே நேயர்களே, இன்றைய தினமும் இந்த நிகழ்ச்சியினூடாக EBN மோட்டார்ஸ்ல இருக்கக்கூடிய மோட்டார் பைக்ஸ் அண்ட் வந்து இங்க வந்து ஒரு ஸ்பெஷலான விடயம். ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம உள்ளூர் உற்பத்திகளை ஊக்கப்படுத்துறாங்க. கண்டிப்பாக வந்து நாங்களும் ஸ்ரீலங்கன் அப்படின்ற ஒரு பெருமையோட இந்த மாதிரியான பைக்ஸ் நாங்களும் அங்கீகரிக்க வேணும். அதாவது தென்னிந்திய பைக்காக இருக்கட்டும் சரி, இந்தியன் பைக்ஸுக்கு நிகராக வந்து இந்த பைக்ஸுமே வந்து எந்தவித சலிச்சதும் இல்லை அப்படின்னு சொல்லி அடிக்கொருவா நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்தியிருப்போம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ கண்டிப்பா நீங்களுமே வந்து இந்த மாதிரியான பைக்ஸை உங்களுடைய பாவனைகளுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி இங்க டவுன் பேமெண்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இன்னுமே ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களுமே பைக் வாங்கணும், எங்கடா நல்ல மலிவா வாங்கலாம், எங்கடா டவுன் பேமெண்ட் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஷாப் கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்குமே தெரியும். சரி, இது போன்ற ஒரு பியூட்டிஃபுல்லான தொகுப்போட அடுத்த வாரம் உங்க எல்லாரையுமே அங்க அடுத்த நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். ரொம்ப நன்றி நேயர்களே.